பிரான்ஸ் முழுவதும் அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் கடுமையான வெப்பநிலை உருவாகும் என வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆகஸ்ட் நான்காம் திகதி முதல் நாடு முழுவதும் வெப்பமான பருவம் தொடரும் எனவும் சில இடங்களில் வெப்பம் நாற்பது பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. திங்கட்கிழமை வெப்பநிலை முப்பத்தி இரண்டு பாகையை கடந்தாலும் செவ்வாய்க்கிழமை முதல் தெற்கு பகுதிகள் அனைத்தும் கடும் வெப்பத்தால் பாதிக்கப்படக்கூடும். முப்பத்தி நான்காவது பிராந்தியம், அறுபத்தி நான்காவது பிராந்தியம் உட்பட பல மாவட்டங்களில் வெப்பநிலை முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸ் அல்லது அதற்கு மேல் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலநிலை மாற்றத்திற்கு காரணமாக அட்லாண்டிக் பெருங்கடலிலிருந்து குறிப்பாக போர்ச்சுகல் பகுதியில் உருவாகியுள்ள உயர் அழுத்த மண்டலம் அமைய காரணமாக இருக்கிறது. இந்த வெப்ப அலை பல பகுதிகளில் வெப்ப உச்சங்களை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுகிறது. வெப்ப அலையின் பின்னர் வடக்கு பகுதிகளுக்கு பரவலாம் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆரம்பமான மதிப்பீடுகளுக்கு அமைய இந்த வெப்பநிலை ஆகஸ்ட் பதினோராம் திகதி வரை நீட்டிக்க வாய்ப்புள்ளது. வறண்ட மற்றும் கடும் வெப்பமுடைய ஒரு கோடை காலம் தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் முக்கியமாக வயோதிபர்கள் மற்றும் சிறுவர்கள் வானிலை மாற்றத்தால் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.